Welcome P T N cinema. நம்ம பார்க்க போகிறது இந்த வீடியோவில் கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் நடிக்கும் படைத்தலைவன் திரைப்படத்தில் சுவாரஸ்யமான காட்சிகள் தான். என்னென்னா எல்லோரோட எதிர்பார்ப்பும் பொறுத்த வரைக்கும் அந்த திரைப்படம் அப்படி இருக்குமா இப்படி இருக்குமான்னு எதிர்பார்ப்புகள் இருக்கும். படைத்தலைவன் திரைப்படம் யு அன்பு இயக்கத்தில் உருவாகியுள்ளது. இந்த திரைப்படம் காடுகளை சார்ந்த யானைகளை வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இளையராஜா அவர்கள் இசையமைத்துள்ளார். இந்த திரைப்படத்தில் மற்றும் சண்முக பாண்டியன், கஸ்தூரி ராஜா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிக்கிறார்கள். இந்த திரைப்படம் இந்தோனேசியா காடுகள் மற்றும் கேரளா காடுகளில் இந்த படம் ஃபுல்லாக படமாக்கப்பட்டது. இந்த திரைப்படத்தோட காட்சிகள் எல்லாமே கேரளாவில் ஃபைட் சீனு சீக்வன்சியாக தான் எடுக்கப்பட்டது. ஒவ்வொரு ஃபைட் சீனையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் இரவுலையும் எடுக்கப்பட்டது, பகலிலையும் எடுக்கப்பட்டது, மழை காலங்களிலும் இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்படி ஒரு சப்போர்ட்டாக இருப்பாரோ, தன்னோட இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லோருக்குமே எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாரோ டெக்னீஷியன் எல்லாருக்குமே, அதே போலவே சண்முக பாண்டியன் அவர்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த மைக்கை எடுத்துகிட்டு போகிறது, கேமராமேனுக்கு அந்த சூட் கேஸு, இந்த மாதிரி எல்லா ஹெல்ப்புமே கேப்டன் எப்படி ஒரு ஒரு பணிவோடு ஒரு பண்போடு இருந்தாரோ அதே போல தான் இவரும் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்திருக்கிறாருன்னு சொல்லி அன்பு சொல்லியிருக்கிறாரு. அந்த குண அதிசயங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே கேப்டன் கூட பணியாற்றிய எல்லோருமே சொல்லுவாங்க, தலைவர் இப்படி பண்ணியிருக்காரு, கேப்டன் இப்படி ஷூட்டிங் ஸ்பாட்டில். நான் அந்த குணத்தை எதில் இருந்து பார்க்குறோம்னா நமது சண்முக பாண்டியன் அவர்களிருந்து தான் பார்க்குறேன். ஏன்னா அவரோட பையன் அப்படியே அந்த செய்தெல்லாம் பண்ணுறாரு. இந்த படத்தின் எதிர்பார்ப்பு அளவு பார்க்கப்படும் அளவுக்கு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கதை கேட்டு சண்முக பாண்டியன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த படத்தை பொறுத்த வரைக்குமே மற்ற திரைப்படத்துக்கெல்லாம் பயங்கரமான இது பண்ணியிருப்பார், இந்த திரைப்படத்திற்கு எஃபெக்ட் போட்டிருக்காரு. எல்லோரும் என்ன தாடி இந்த மாதிரி முடியெல்லாம் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இந்த படத்திற்காண்டி தான் இந்த இவ்வளோ முடி இவ்வளோ தாடியெல்லாம் அந்த திரைப்படத்திற்கு வச்சிருக்கிறாரு. மற்ற எதிர்பார்த்த அளவுக்கு எதுவும் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அந்த படத்திற்கு சேர்ந்தவர் ஒரு யானைகளின் பாதுகாவலன் என்பது மிக அருமையான ஒன்று. ஆனால் அந்த திரைப்படத்தில் பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் உள்ள கதைகளாக இந்த திரைப்படத்தில் எடுத்திருக்கிறாரு. இவரை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தில் ஃபைட் சீனை பொறுத்த வரைக்கும் இவரே தான் பண்ணியிருக்காரு. ஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்குமே அவருக்கு தந்தை போலவே சில விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. கேப்டனுக்கு வந்து ராக்கி மாஸ்டர் போன்ற சூப்பர் சூப்பராயன் போன்ற இருக்கிறாங்க. இவருக்கு இருக்கிறலாம் இப்போ புது புது ஸ்டண்ட் மாஸ்டர் தான். கேப்டன் எப்படி இருக்கிறாரோ அதே போலவே சில விஷயங்களை பண்ணியிருக்காரு. கள்ளழகர் திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் எப்படி ஒரு யானை பாதவனாக இருக்கிறாரோ அதுபோல இவர் வந்து காடுகளை சார்ந்த ஒரு யானை பாதவனாக அந்த திரைப்படத்தில் நடிக்கிறாரு. எல்லோரும் எதிர்பார்க்க அளவுக்கு குமிக்கி படமா அப்படிலாம் இருக்குமான்னு இது கதை ஒரு டிஃப்ரெண்டாக இருக்கும். இந்த திரைப்படத்தில் ராகவா லாரன்ஸ் வந்து ஒரு சீனில் நடிச்சு ச போகிறாரு, திறப்பு தோட்டத்தில் நடிக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஏ தொழில்நுட்ப முறையில் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு பத்து நிமிடம் இந்த திரைப்படத்தில் வந்து போகிறாரு. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இளையராஜா இசையில் பாட்டெல்லாம் நல்லா அமைச்சிருக்கிறாங்க. இசை எல்லாமே இப்போ டப்பிங் வேலைலாம் எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொரு சீனும் ஒவ்வொன்றும் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. படத்தை விரைவில் திரை ஆகஸ்ட் மாதம் திரைக்கு வருவதாக தகவலும் வெளியாகியுள்ளது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த திரைப்படம் திரைக்கு வந்தது மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக இருக்கும் கேப்டன் ரசிகர்களுக்கு. எல்லோருமே கேப்டன் மறைந்து விட்டார் என்று நாம் எண்ணுவதோடு நம்முடன் தான் கேப்டன் இருக்கிறார் என்று எண்ணுவோம். இனிமேல் சண்முக பாண்டியன் அவர்கள் படத்தை தான் திரையில் அதிகமாக கேப்டன் ரசிகர் பார்ப்பாங்க, கொண்டாடுவாங்க. சண்முக பாண்டியன் அவர்களுக்கு படைத்தலைவன் திரைப்படத்திற்கு அடுத்து நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்பவும் புது படத்தெல்லாம் நடிச்சிட்டு இருக்காரு.
படைத்தலைவன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கேரளாவில் ஒவ்வொருவரும் கேப்டனோட புள்ளையா என்பது எல்லோருமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வரவேற்பு. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா ஐயோ விஜயகாந்திட்ட புள்ளையானா அப்படின்னு சொல்லி மலையாளத்தில் அவ்வளோ ஒரு பாசமாக இருந்தாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் அப்படி ஒரு நல்ல குணம் படைத்த ஒரு மனிதனாகவும் படைத்தலைவன் திரைப்படத்தில் கேரளத்திலேயே ஒரு நல்ல வரவேற்பு கேப்டன் பிள்ளைக்கு இருக்குது. படைத்தலைவன் எதிர்பார்ப்பு அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி பெறும். பாட்டு, ஃபைட்டு எல்லாமே சூப்பராக இருக்குது. கதையும் நல்லா அமைஞ்சிருக்கு. அதனால் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ஆகஸ்ட் மாதம் படத்தை வெளியிடுவதாக டப்பிங்லாம் விரைவில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மகன் படைத்தலைவன் திரைப்படத்தின் சில சுவாரஸ்யமான காட்சிகளை பார்த்தோம். கட்டாயம் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுக்கப்பட்ட சில புகைப்படங்களும் நம்மகிட்ட இருக்குது, அதையும் வெளியிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் என்று சொல்லிடா தலை நிமிர்ந்து இல்லடா.